ஒரு உயிரினத்தை வேட்டையாடுறதுக்கும் சித்திரவதை செய்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு மனுஷன் ஒருத்தன் மட்டும்தான் தன்னுடைய தேவைக்காக என்ன வேணுமானாலும் செய்கிறான் அப்படி ஒரு சம்பவத்தை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் விலங்குகளை வச்சு ஷோ நடத்துறது வித்தை காட்டுறது எல்லாம் ஒரு காலத்தில் ரொம்ப அதிகமாகவும் ஃபேமஸாகவும் இருந்துச்சு எப்போ விலங்குகளை பாதுகாக்க விலங்குகள் நல பாதுகாப்பு அமைப்பு உருவாக்கப்பட்டுச்சோ அப்பவே விலங்குகளை பார்வைப்படுத்தும் நிகழ்ச்சி குறைஞ்சு போயிடுச்சு காரணம் ஒரு விலங்கை சொல் பேச்சை கேட்க வைக்கிறது சாதாரண காரியம் இல்லை முதல்ல அந்த விலங்க ஒரு குண்டில் அடிச்சு பட்டினி போடுவாங்க அது பசியால தன்னுடைய முழு பலத்தையும் இழந்த பிறகு அதை கொண்டு வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க காரணம் பலவீனமா இருக்கிற அந்த விலங்கால சண்டை போடவோ விலங்கு உணவுக்காக என்ன வேணும்னாலும் செய்யலான்ற மனநிலைக்கு சாதகமா பயன்படுத்திய மனிதர்கள் தங்களுடைய தேவைக்காக அந்த மிருகங்களை ஆட்டி படைக்கிறாங்க அப்படிதான் தெருவுல வித்த காற்ற ஒரு கும்பல் ஒன்று ஒரு குரங்கை அடிமைப்படுத்துறதுக்காக பண்ற கொடுமை பலரையும் கண் கலங்க வச்சிருக்கு பசியில முகம் வாடி நிற்கக்கூட முடியாத நிலையில இருக்கிற அந்த குரங்கின் இரண்டு கை கால்களை கட்டி கொடுமைப்படுத்துறாங்க இந்த சம்பவத்துக்கு அவங்க மட்டும் தான் ஒரு விலங்க தட்டி கேட்காம இத வேடிக்கையா நினைச்சு பணம் கொடுத்து பாக்குறதுனால தான் அவங்களும் பணத்துக்காக இப்படி பண்றாங்க நம்மளால தட்டி கேட்க முடியலனாலும் இது போன்ற நிகழ்ச்சிகளை தவிர்த்தா நிச்சயம் இந்த உயிர்கள் கொடுமைப்படுத்துறதுல இருந்து காப்பாற்றப்படும் மேலும் இது கொஞ்சம் பல தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்